ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி, சுவாதி நட்சத்திரம், வரியான் பின்பு பரிகம் நாமயோகம், பத்திரை பவம் பின்பு பாலவகர்ணம், சமநோக்கு நாள். இன்று அனைவருக்கும் பக்ரீத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சந்திராஷ்டிரம நட்சத்திரம் உத்திரட்டாதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் எதிர்ப்புகள் உண்டாகும். ரிஷபம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மிதுனம் ஆதரவு கிடைக்கும். கடகம் குழக்கம் குழப்பமான நாளாகும். சிம்மம் நட்பு உண்டாகும். கன்னி தடங்கல்கள் ஏற்படும். துலாம் மகிழ்ச்சியான நாளாகும். விருச்சிகம் தாமதங்கள் உருவாகும். தனுசு தனவரவு உண்டாகும். மகரம் சிக்கல்கள் ஏற்படும். கும்பம் சாதனை செய்வீர்கள். மீனம் உயர்வு உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.